ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1500 அடி தார் road base, full and full தார் ரோடு பேஸு இருக்கிற ஒரு 19 ஏக்கர் தான் நம்ம பார்க்குறோம். இப்போ அது வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள். நான் மறுபடியும் அந்த ரோடு பேஸு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம இந்த டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி இதே மாதிரி ரொம்ப லோ பட்ஜெட்டான ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். இதில் நம்ம பிரிச்சும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நம்மளோட இடம் ஏதாச்சும் விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணுங்கள். நம்ம இப்போது இதோட இந்த ரைட் சைடு, அதாவது அந்த 1500 அடி தார் ரோடு பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது காட்டுறதுக்கு இந்த ரைட் சைடு தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அந்த பவுண்டரி நான் உங்களுக்கு காட்டுவோம் பாருங்கள். இது ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நல்ல ரெட் சாயிலு, 19 ஏக்கர், 19 ஏக்கர் இதில் வந்துடுது. இந்த 19 ஏக்கரும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே இப்போ நம்ம வந்து நான் நடந்து போகிறது உங்களுக்கு இப்போ ரோடு பேஸ் காட்டுவோம் பாருங்கள். இது ஃபுல்லாகவே நமக்கு தார் ரோடு பேஸ் வந்துடும். இதில் வந்து இப்போ தற்சமயம் என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொரியல் தட்டு, அப்புறம் வந்து இந்த மொச்சை பயிறு, அப்புறம் வந்து உளுந்து, அந்த மாதிரி இதுதான் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே இது வந்து எம்டி லேண்டு கணக்கு தானே தவிர நம்ம இதை வாங்கி தென்னந்தோப்பாவோ இல்லை வாழைத்தோப்பாவோ இல்லை வந்து நமக்கு என்ன மாதிரி இது போடணுமோ அது எல்லாமே இதில் வந்து வரும். ஏன்னா சுத்தமான செம்மண் பூமி, அது உங்களுக்கு மண்ணை பார்க்கும்போதே தெரியும். தக்காளி முதல் கொண்டு என்ன போட்டாலுமே இது வரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இன்கேஸ் இந்த பிரிச்சும் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது இன்கேஸ் இதில் நம்ம ஒரு 10 ஏக்கர் வாங்குகிறோம், இல்லை ஒரு 9 ஏக்கர் வாங்குகிறோம் அப்படிங்கும்போது நம்ம பிரிச்சும் வேணுனாலும் வாங்கிக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்கேஸ் ஒரு பாருங்கள் ஹில் வியூ எந்த அளவுக்கு இருக்குன்னு, அது உங்களுக்கு ஹில் வியூவும் காட்டுறேன் பாருங்கள். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு 10 ஏக்கர் வாங்கி அழகாக ஒரு ஃபுல் ஃபென்ஸ் போட்டு, ஏன்னா தார் ரோடு பேஸ் எப்படி இருந்தாலும் 1500 அடிக்கு மேலே தான் வருமே தவிர 1500 அடிக்கு கம்மி ஆகாது. அப்படி இருக்கும்போது ஃபுல்லாக தார் ரோடு பேஸு, ஹில் வியூ. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாங்கி ஒரு 10 ஏக்கர் வாங்குகிறோம், இல்லை ஒரு 9 ஏக்கர் வாங்குகிறோம், இல்லை வந்து நம்ம ஒரு 19 ஏக்கர் மொத்தமாக வாங்கி ஒரு ஒரு பெரிய பங்களா மாதிரி கட்டி நம்ம வந்து நல்ல வியூ பாயிண்ட்டோட நம்ம வந்து ரிலாக்ஸாக வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு போகிற மாதிரி அப்படி எதிர்பார்க்குறவங்களுக்கும் இந்த இடம் பார்த்தா கண்டிப்பாக பிடிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆல்ரெடி இந்த பொரியல் தட்டு இந்த இதெல்லாம் போட்டிருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, மொச்சப்பயிறு உளுந்து இதெல்லாம் போட்டிருக்கு. அப்படிங்கும்போது மண்ணை பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு மண் வளம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. அதனால் மண்ணை பற்றி நமக்கு பிரச்சனை கிடையாது. என்ன நம்ம வாங்கினா ஒரு ஃபென்ஸ் போட்டு கேட்டு வைக்கிற மாதிரி இருக்கும், நம்ம கார் மட்டும் ப்ரைவசியாக வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து ஈஸ்டர்ன் சைடு, அதாவது உடுமலைப்பேட்டை சைடு நம்ம போகிற வழியில் இது வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் டு கோயம்புத்தூர்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு அங்கேருந்து பொள்ளாச்சி வரதுலேருந்து மேக்ஸிமம் ஒரு 15 to 20 minutes தான் ட்ராவலிங் டைம் வரும். ட்ராவலிங் டைம் வரும் அப்படிங்கிறத விட பட்ஜெட் அப்படிங்கிறத தான் நீங்கள் முதல்ல பார்க்கணும். இது இந்த ரேட்டுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடம் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா இது ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது மொத்தம் 19 ஏக்கர். இதில் ஏக்கர் வந்து அவங்க சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உடனடி கிரயமாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துர்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 20 லட்ச ரூபாய்க்கு லேண்டு கிடைக்கிறது உங்களுக்கே தெரியும். நீங்களும் எங்கே விசாரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மார்க்கெட்டில் 20 லட்ச ரூபாய்க்கு பர் ஏக்கர் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அதே மாதிரி உங்களுக்கு இவ்வளோ அந்த தார் ரோடு பேஸு, இந்த மாதிரி ரெட் சாயில், இப்படி ஃபுல் ஃபெசிலிட்டிஸோடு கிடைக்கிறதும் உங்களுக்கு வந்து ரேரு. நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா தெரியும். டாக்குமெண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்டும் உங்களுக்கு வந்து கிளியராக இருக்குது. டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மொத்தம் 3 கையெழுத்து, அதுவும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்களோட 3 கையெழுத்து. அந்த மாதிரி இருக்கும்போது டாக்குமெண்ட்டும் கிளியராக இருக்குது. பாருங்கள், அந்த பொரியல் தட்டு அந்த இதெல்லாம் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி நல்ல வியூ பாயிண்ட்டோட வந்தால் ரிலாக்ஸாக பீஸ்ஃபுல்லாக சவுண்ட் இல்லாமல் இருக்கிற மாதிரி நீட்டாக இருக்குது இடம். அப்படி இருக்கும்போது இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். Thank you.